காற்று எப்படி அடிக்குது பாருங்களா. காற்றுல அடுப்பே எரிய மாட்டேங்குது, அலமோதி அலமோதி எரியுது. இதில் எப்படி சமைக்க போகிறேன்னு தான் தெரியல. ஓப்பன் கிச்சனில் சமைப்போன்னுட்டு இன்னைக்கு வந்துட்டேன். மதியம் சமைக்கலை, வெளியிலலாம் போய் 2 நாளாகவே வெளில போயிருந்தோமா. போயிட்டு இப்படி வரப்போ கல்யாணம் அதுன்னு அந்த கல்யாண சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி இருக்குது. சரி இன்னைக்கு நல்லா சுட சுட சாதம் வச்சு வத்தல் குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம் காரசாரமான்னுட்டு வந்தேன். ஆனால் காற்று அடிக்குதா, இதில் இப்போ எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல. நம்ம இந்த வருஷம் வத்தெல்லாம் போட்டோம் பாருங்களாம். அந்த வத்தை, கொத்தரை வத்தை, கத்திரி வத்தை, மாவத்தெல்லாம் போட்டதெல்லாம் இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா நல்லா கலகலன்னு இருக்குது வத்தெல்லாம் சூப்பரா. சரி அதை இதுலையும் கொஞ்சம் போட்டு வச்சிருவோம். மாவத்தை இது கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது இதுவே ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு கொதி வந்து நல்லா ஊறி வெந்து வந்துடும். இது இதுலேயே கொஞ்சம் நான் கொஞ்சம் தாங்க, கொஞ்சமாக குழம்பு வைக்கிறோம்னா கொஞ்சம் தான் சேர்க்குறேன். கத்திரி வத்தை கொஞ்சம், கொத்தரம் வத்தை. இது அப்படியே அந்த வெந்நீரில் நம்ம போட்டுட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும் இதுலேயே. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்றுறேன். எப்பயுமே வத்தல் குழம்புக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்குங்க. வத்தல் குழம்புக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் தாங்க நான் எப்பயுமே கார குழம்புக்கு சேர்க்குவேன். அது செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான் நான் வாங்குவேன், அதுதான் நான் சேர்க்குவேன். VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் சாப்பாடு செய்யலைங்க நம்ம வீட்டில். அது கொஞ்சம் வேலை இருந்ததால் நான் செய்யலை. அது இல்லாமல் 2 நாளாகவே கொஞ்சம் அலைச்சலாக போயிட்டு வெளியிலலாம் போயிட்டு வர கல்யாணம் அது இதுன்னு கொஞ்சம் அலைச்சலாக போயிட்டு அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. மதியம் சாப்பாடு செய்யலை. இப்போ சூடாக நல்லா வத்தல் குழம்பு வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னுட்டு மாவத்தை, கத்திரி வத்தை, கொத்தரை வத்தெல்லாம் போட்டோமா, அதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி இன்னைக்கு அது ஓப்பன் பண்ணிடுவோம். செய்யவே இல்லை, எல்லாம் போட்டு வச்ச வத்தல் அப்படியே இருந்தது. ஏன்னா போன வருஷம் வத்தலும் இருந்ததா, அதனால அதை எடுக்கவே இல்லை. சரி இன்னைக்கு எடுத்து செஞ்சிருவோன்னுட்டு அந்த வத்தல் தாங்க, வத்தல் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அது வெளியிலலாம் போயிட்டு சாம்பார் அது இதுன்னு சாப்பிட்டோமா ஒரு மாதிரி இருக்கு, வாய்க்கே ஒன்றும் பிடிப்படலை. சரி இன்னைக்கு நல்லா சூடாக சாதம் வச்சு வத்தல் குழம்பு தாங்க இன்னைக்கு. வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டுங்க. இதில் வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்றே ஒன்றுங்க, நிறையா போடக்கூடாது. ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துருவோம். பூண்டு குழம்புக்கு வந்து நம்ம வடவெல்லாம் நான் போட்டு நான் தாளிக்க மாட்டேங்க. ஏன்னா அதில் வந்து மிளகுத்தூள் சேர்க்கறதால இது வெந்தயம் தான் போட்டு நான் தாளிப்பேங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துப்போம். நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம மாவத்தை, கத்திரி வத்தை இதெல்லாம் வந்து வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சோம் பாருங்க, இதை அதில் சேர்த்துருவோம். நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு சேர்க்கும் போது வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும் உங்கள் குழம்பு.
பட்டம் விடுற என்ன செய்றீங்க? பட்டம் விடுறீங்களா? விடு விடு பட்டம். இப்போ வெங்காயம் தக்காளி மாவத்தெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இப்போ குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். புளி கொஞ்சமாக சேர்த்து மிளகாத்தூள்லாம் போட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து உப்பு போட்டு குழம்ப கூட்டி வச்சுட்டா இதை தான் நான் சேர்க்க போகிறேன். நீமா என்ன சத்தம் போடுற? அது கத்துற கத்த தாங்கலை. ஏன் மேலே பறக்குதா பட்டம்? மேலே பறக்குதா? நீட்டா பறக்க விடுங்க. இப்போ இது அவ்வளோதாங்க, குழம்பு கொதிக்கட்டோங்க. காற்றுல வேற தீ நிற்கல. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இது கூட ஒன்று சேர்க்கறத சேர்த்தாதான் குழம்பு நல்லாயிருக்கும். குழம்பு வத்த குழம்பு வாசனை வரும்னு சொல்லுவாங்க. எதை சேர்த்தா எதோட அந்த குழம்பு வாசனை வரும்னு. ஆனால் இதுக்கு மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகு பூண்டு கடைசியாக நல்லா தட்டிட்டு மிளகை நல்லா நுணுக்கிட்டு அதில் 3-4 பல் பூண்டை வச்சு தட்டி இடித்து இதை மாதிரி கொண்டுட்டு வந்து இதை சேர்க்கும் போதாக அந்த வத்த குழம்போட டேஸ்ட்டே இருக்கும், வாசனையும் அப்படி இருக்கும். இப்போ இதை தட்டி வச்சதை இதில் சேர்த்துருவோம். இதை சேர்த்தாதாங்க நமக்கு வத்த குழம்பே. அது இதெல்லாம் வந்து நல்லா மழை நாளில் வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. இந்த மிளகு தூள் அப்படியே உடம்பு வலியெல்லாம் கேட்கும்பாங்க. அது எப்படி இருக்கு பாருங்க. வத்த குழம்பு ரெடி. இப்போ வத்த குழம்பு பூண்டு மிளகு தூள் போட்டால் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. அப்படியே எண்ணெய் மிதந்து வந்துட்டு பாருங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தாங்க அது வந்து சுண்டாக இருக்கணுங்க குழம்பு. வத்தல் குழம்பு மட்டும் அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. எப்படி இருக்கு பாருங்க.
பொரிச்சாச்சு, வத்தல் குழம்பு வச்சாச்சு, சாதமும் வச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.